ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பத்து பயனுள்ள குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடுங்களில் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி பெரிய ட்ராலி சூட்கேஸ்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி சூட்கேஸ்லாம் ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டோம், எப்போவாச்சும் தான் யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணி முடிச்சுட்டு இதை அப்படியே மேலே தூக்கி தான் வைப்போம். இதை அப்படியே வைக்கும்போது இந்த சூட்கேஸ் மேலே ஃபுல்லாக டஸ்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி டஸ்ட் ஆகாமல் இருக்க இதுக்குன்னு தனியாக ஒரு உரை தச்சிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற யூஸ் பண்ணாத பழைய டிஷர்ட் எடுத்துக்கோங்க. இந்த டிஷர்ட் இந்த சூட்கேஸ்க்கு ரொம்ப ஃபிட்டாக கரெக்டாக இருக்கும். ஓகே, அந்த டிஷர்ட்டை இந்த சூட்கேஸ் மேலே இந்த மாதிரி மாட்டி விட்டுறலாம். கை வெளியில் தொங்காமல் இருக்க உள்பக்கமாக இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. ஓகே, கழுத்து பக்கம் இருக்கிற இந்த ஓப்பனை நல்லா இந்த மாதிரி சுருட்டிட்டு ஹேண்டிலோட சொருகி விட்டுருங்க. ஓகே, இந்த மாதிரி சொருகி விட்டுட்டிங்கன்னா அது பிரிஞ்சே வராது. பாருங்கள், ரொம்ப நீட்டாக சூட்கேஸ்க்கு ஒரு உரம் ரெடி பண்ணியாச்சு. இதை தூக்கி நம்ம அப்படியே மேலே வச்சிடலாம். நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது இந்த டிஷர்ட் தான் டஸ்ட்டாக இருக்கும். அதை வாஷ் பண்ணி காய போட்டுட்டு சூட்கேஸை யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஐ ட்ராப்ஸ், இயர் ட்ராப்ஸ் வாங்குவோம். யூஸ் பண்ணி முடிச்சுட்டு இந்த பாட்டிலை அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. இதுக்கு இந்த பாட்டில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். இந்த பாட்டிலை சூப்பரான ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். ஓகே, உள்ள மருந்து இருந்துச்சுன்னா அதை கீழே கொட்டிடுங்க. ஓகே, இந்த பாட்டில் உள்ள தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருங்க. இந்த மாதிரி கதவு சவுண்டு போட்டுச்சுன்னா அதுக்கு நம்ம எண்ணெய் போடுவோம். அதுக்கு தையல் மிஷினுக்கு அந்த மாதிரி ஐட்டம்க்கெலாம் வச்சு எண்ணெய் போடும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஆயில் ட்ரா பண்ணுறதுக்கு தனியாக ஒரு பாட்டில் வாங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி சொட்டு மருந்து பாட்டிலையே இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்ததாக நம்ம வீட்டில் பூஸ்ட் ஹார்லிக்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி கவனக்குறைவாக சில சமயம் ஓப்பன்லேயே இருந்துச்சுன்னா கட்டி பிடிச்சிரும். இது வழக்கமாக எல்லார் வீட்லேயுமே நடக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி கட்டி ஆயிடுச்சுன்னா சின்ன பசங்க எடுத்து அப்படியே சாப்பிட்ருவாங்க. ஆனால் இது இவ்வளோ இருக்குது, இவ்வளோ கட்டி ஆயிடுச்சு, இதை அப்படியே வேஸ்டாக்க முடியாது. இதை ஃபுல்லாக அப்படியேவும் காலி பண்ண முடியாது. ஸோ இது பாலில் போட்டு கரைக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா பண்ணலாம். ஓகே, இந்த கட்டிகள்லாம் ஒரு கனமான கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சின்ன சின்ன கட்டிகளெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிடுங்க. பாருங்கள், நல்ல பவுடர் ஆயிருச்சு. முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்ல ஃபைன் பவுடர் ஆயிருச்சு. இப்போ இதை ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
இதை பாலில் கரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக கரைஞ்சிரும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டியான பூஸ்ட்டை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் மறுபடியும் பவுடர் ஆக்கியாச்சு. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், மிக்சி ஜார்லேயோ அல்லது உடைக்கிற கரண்டிலேயோ கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கவே கூடாது. இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறலாம், தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்ததான் பாத்திரம் கழுவும் போது இந்த மாதிரி சேம் சைஸில் டம்ளர் இருந்துச்சுன்னா அந்த ஈரத்தோடையே வைக்கும்போது ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி ஒட்டிக்கிறோம். இந்த டம்ளரை பிரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். இதை ஈஸியாக பிரிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா இருக்குது. ஒரு பெரிய பவுலில் இந்த மாதிரி நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த டம்ளர் நல்லா முழுகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் போட்டு வச்சுருங்க. இந்த தண்ணியெல்லாம் இந்த டம்ளருக்கு இடுக்கில் போய் ஒரு லேயர் மாதிரி செட் ஆயிரும். இப்போ அது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இது பிரிச்சாச்சு. இது ஒரு சிம்பிளான டிப்பு தான், ஆனால் நம்ம நிறைய பேருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப அழுக்கான சீப்பை நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம். இந்த சீப்பு க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு ப்ரெஷ் இருக்கும். ஆனால் எல்லா சீப்புக்குமே அது செட் ஆகிறதில்ல. ஒல்லியான அந்த டைப் சீப் மட்டும் தான் அந்த ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ண முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனான சீப்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஊக்கு வச்சு க்ளீன் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இது ரொம்ப ஈஸியான மெத்தடில் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அந்த சீப் மேலே கொஞ்சமாக பவுட்ரு போட்டுக்கோங்க. இந்த பவுடர்லாம் அந்த சீப்பு இடுக்கில் உள்ள எண்ணெய் பிசுக்கு நிறைஞ்ச அழுக்கெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆயிரும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த அழுக்கெல்லாம் தனியாக கழண்டுட்டு வந்து விழுந்துரும். இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எந்த அளவுக்கு க்ளீன் ஆயிடுச்சுன்னு அந்த பேப்பரில் பாருங்கள், அந்த சீப்பில் உள்ள அழுக்கு ஃபுல்லாமே வந்துருச்சு. என்னதான் டெய்லியுமே டீ வடிகட்டிலாம் கழுவி வச்சாலும் இதோட இடுக்குகளில் இந்த மாதிரி அந்த தேயிலெல்லாம் கொஞ்சம் போய் ஃபார்ம் ஆகி அழுக்கு மாதிரி சேர்ந்துட்ருக்கோம். இதை நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா இன்னும் ரொம்ப வீணாகிரும். அப்புறமா இதை தூக்கி போட்டுட்டு நம்ம புதுசு தான் வாங்குவோம். ஸோ அப்படி எதுவும் செய்யாமல் இதை சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். அதோட இடுக்குகளில் உள்ள அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் இந்த மாதிரி வெந்நி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெந்நியில் கொஞ்சமாக விம் லிக்விட் ஊற்றிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே இந்த டீ வடிகட்டியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம டீ வடிகட்டி மட்டும்தான் போட்டிருக்கோம். இந்த லிக்விடை நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற குக்கர் வெயிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதோட நட்டெல்லாம் கழட்டிட்டு அதையுமே சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரு டூத் ப்ரஷ் வச்சு இந்த வடிகட்டியில் உள்ள ஓரங்கள் எல்லாத்தையுமே நல்லா தேய்ச்சி விடுங்க. ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது நல்லா அந்த மூளை முடுக்கில் உள்ள அழுக்கெல்லாம் சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட இப்போ டீ வடிகட்டி நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம டீ வடிகட்டி எப்போவுமே புதுசு மாதிரியே இருக்கும். அதே போல் நம்ம உள்ளே போட்ட குக்கர் வெயிட்டுமே நல்லா ஊறிடுச்சு. ஓகே, இதையுமே அந்த டூத் ப்ரஷ் வச்சு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு மறுபடியும் இந்த நட்டெல்லாம் கரெக்டாக மாட்டி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி குக்கர் வெயிட்டையுமே அப்பப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம நம்ம சமைக்கும்போது விசில் வரதில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. அண்ட் நம்ம கிச்சனில் உள்ள திங்ஸ் எல்லாமே நல்லா சுத்தமாகவும் இருக்கும். அடுத்ததாக ஷூ பாலிஷே இல்லாமல் நம்மளுடைய குழந்தைங்களோட ஸ்கூல் ஷூவை சூப்பராக பளிச்சுன்னு ஆக்கிடலாம். அதுக்கு ஒரே ஒரு ட்ராப் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த எண்ணெயை அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு ஷூவோட எல்லா பக்கமும் நல்லா தொடச்சி எடுங்க. பாருங்கள், சூப்பராக ஷூ நல்லா புதுசு மாதிரியே பளிச்சுன்னு ஆயிருச்சு.
இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் டிப் தான். ஆனால் எல்லா அம்மாமாருங்களுக்குமே ரொம்ப ரொம்ப தேவையான முக்கியமான டிப். நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஷார்ப்னஸ் குறைஞ்சி போன கத்திகள்லாம் வீட்டிலையே ஷார்ப் பண்ணிடலாம். அதுவும் ஒரு சிம்பிளான பொருள் வச்சு. நம்ம பாத்திரம் கழுவுற ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரப்பர் வச்சு க கத்தியை நம்ம கட் பண்ணுற பக்கம் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. ஸோ மேலேயும் கீழேயும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது கத்தி நல்லா ஷார்ப்பாயிரும். இப்போ கத்தியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ண வேண்டியதான். முன்னை விட நல்ல பெட்டராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை.